Praise Lord. YEHOWAH RAFA சுகந்தரும் தேவனின் ஊழியத்தின் சார்பாக நான் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. கர்த்தருக்குள்ள எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நம்ம தியானிக்க இருக்கிற ஒரு வேத வசனம் வசனத்தை பாருங்க. ஆஹ் ஆண்டவர் ஆஹ் இந்த நாட்கள்ல நம்ம ஒரு கர்த்தர் ஒரு பலத்தோட கர்த்தர் நம்மளை நடத்துகிறார். ஹல்லேலூயா. அவருடைய பலன் இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது, வாழ முடியாது. அதான் உண்மை. ஹல்லேலூயா. பாருங்க, ஆதியாகமத்துல ஆஹ் பத்தொன்பதாவது பதினஞ்சாவது அதிகாரம் ஆஹ் பதினஞ்சாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் பேசுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எப்படி சொல்றாரு? முதலாவது நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. எந்த காரியத்தில் நம்ம பாருங்க பயந்து கொண்டே இருக்கிறோமோ அந்த காரியத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதேன்னு சொல்றாரு. பயப்படாதேன்னு பார்க்கும்போது வேத புஸ்தகத்துல நிறைய பார்க்க முடியும். நிறைய ஆதி ஆகமத்திலிருந்து ஆஹ் நடுவுல இருக்கிற வரைக்கும் அப்புறம் லாஸ்ட் வரைக்கும் ஆஹ் பாத்தீங்கன்னா பயப்படாத காரியத்தை குறிச்சு ஆண்டவர் நிறைய பேசி இருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தையை பாருங்க, நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமா இருக்கிறேன். முதலாவது ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. கேடகம் அப்படின்னா அவருடைய பாதுகாப்பு. ஹல்லேலூயா. அப்போ இந்த ஆபிரகாம் ஒரு பயத்தோடு இருக்கிறார். அவருக்கு ஒரு பலன் தேவை, அவருக்கு ஒரு கேடகம் தேவை, அவருக்கு ஒரு பலன் தேவை. அதனால ஆண்டவருடைய அவனுடைய ஆண்டவருடைய சமூகத்துல அவன் இருக்கும்போது ஆண்டவர் தரிசனத்துல அந்த வார்த்தை கொடுத்து அவனை தேற்றுகிறார். ஹல்லேலூயா. கேடகம் வந்து ஒரு பாதுகாப்புக்குரியது. அதாவது அஹ் அந்த போலீஸ்காரங்க அந்த நிறைய ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடக்கிற இடங்கள்ல, இல்லைன்னா ஒரு ஆஹ் ஒரு ஆர்ப்பரிக்கிற இடத்துல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துலலாம் போலீஸ்காரங்க வச்சிருப்பாங்கல்ல, ஒரு கேடகங்கள் வச்சிருப்பாங்க, மறைக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு கேடகம். ஹல்லேலூயா. தாவீது நாட்கள்ல அந்த கேடகத்தை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அப்பாருங்க, ஒரு மனிஷ் ஒரு மனிதர்களுக்கு அந்த கேடகம் தேவை இருக்குன்னா, ஆஹ் அந்த தே அந்த கேடகம் அவங்களுக்கு தேவை இருக்கு அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய பலன், கர்த்தரே நமக்கு எப்படி இருக்கிறாராம்? கேடகமா இருக்கிறாராம். ஹல்லேலூயா. அவர் நமக்கு எப்படி இருக்கிறாராம்? கேடகமா இருக்கிறாராம். அவருடைய கேடகம் இருந்துட்டா போகும்போது வரும்போது அவருடைய பாதுகாப்பு நம்ம கூடவே இருக்கும். ஹல்லேலூயா. எப்பொழுதும் அவருடைய கேடகம் நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. எங்க போனாலும் வந்தாலும் பாருங்க, பாதுகாப்பு இல்லாம எந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. எந்த இடத்துல நமக்கு பாதுகாப்பே கிடையாது. ஆண்டவருடைய பாதுகாப்பு இருந்துட்டா எந்த தேசத்துக்கு நாம நம்ம போயிட்டு வந்துட முடியும். ஹல்லேலூயா. அவருடைய பாதுகாப்புக்காக கேளுங்க. ஆண்டவரே உம்முடைய கேடகத்துக்காக நன்றின்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. பலன் இல்லாம இருக்கிறோமா? ஆனா ஆண்டவர் சொல்றாருல, நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன்னு சொல்றாரு. அவருடைய பலத்தினால் நம்ம என்ன செய்யறோமா, அவர் நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நமக்கு பலன் கொடுக்கிறாராம், அவர் நமக்கு கேடகம் கொடுக்கிறாராம். ஹல்லேலூயா. அப்படியா இல்ல கர்த்தர் நம்மளை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாரு பாருங்க, எப்படியெல்லாம் நடத்துகிறாரு பாருங்க பாருங்க. கடந்து வந்த பாதையெல்லாம் பாருங்க. ஆஹ் பாருங்க, மருத்துவமனையில பாருங்க, எத்தனையோ பேர் வந்து சரீரத்துல பலன் இல்லாம திக்கெட்டு போய் எத்தனையோ பேர் வியாதியில இருக்காங்க, கைகளை இழந்திருக்காங்க, கால்களை இழந்திருக்காங்க, சரீரத்துல நோயில பல பாடுகள்ல இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா கண்கள்ல இருந்து கண்ணீர் வர்ற அளவுக்கு அந்த ஜனங்கள் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. காரணம் அப்படி ஒரு பலவீனத்துல இருக்காங்க. ஆனா ஆண்டவருடைய வசனத்தை பாருங்க, நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன்னு சொல்றாரு. எப்படி பலனா? மகா பெரியன்னா பெரிய பலனா இருக்கு. அவ அவருடைய பலத்தினாலதான் நம்ம என்ன செய்யறோம், மகா பெரிய பலத்தினால நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் அவருடைய பலத்தை கொடுக்கிறாராம். ஆபிரகாமுக்கு கர்த்தர் அவருடைய கேடகத்தை கொடுக்கிறாராம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறாரு. நான்லாம் நிறைய தடவை அந்த வார்த்தையை வச்சு நான் நிறைய தடவை ஆஹ் பலனில்லாத நேரத்துலலாம் இந்த வார்த்தையை வைத்து நான் ஜெபிக்கும் போது இந்த வார்த்தை என்ன ஒரு பலப்படுத்துற மாதிரி இருக்கும். இந்த வார்த்தை எனக்கு ஒரு கேடகத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கும். வீ கர்த்தருடைய பாதுகாப்பு வீட்டுக்குள்ள தேவை. கர்த்தருடைய பாதுகாப்பு வீட்டை சுற்றிலும் தேவை. அவர் நமக்கு கேடகமா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க கேளுங்க, ஆண்டவரே எங்களுக்கு கேடகமா இருங்க, எங்களுக்கு நீங்க பலனா இருங்க, இந்த காரியத்துல நான் பலன் இல்லாம இருக்கிறேன், இந்த காரியத்துல நான் எப்படி போய் நான் விழுந்து கிடக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது எந்த காரியத்தில் நீங்க பலனற்று கடந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலனா இருப்பார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தை கொடுத்து கர்த்தர் என்ன செய்யறாருன்னா தேற்றுகிறார். தேற்றி ஆற்றி அவனை நடத்துகிறத நம்ம என்ன செய்ய முடியும், இந்த பதினைந்தாவது ஆதியாகமத்துல பார்க்க முடியும். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு இருந்தபடினால, கர்த்தர் அவனோடு இருந்து நடத்தினபடினால அவன் சந்ததிக்கெல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்துச்சு. அவன் சந்ததிக்கெல்லாம் கர்த்தருடைய கேடகம் இருந்துச்சு. அவன் சந்ததிக்கெல்லாம் கர்த்தருடைய மகாபெரிய பலன் இருந்துச்சு. ஹல்லேலூயா. ஈசாக்கு வர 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 விருத்தி அடைந்தான். ஈசாக்கு விதைத்த விதை ப இந்த வனாந்திரத்துல விதைச்சிட்டு அந்த இடத்துல விதைகள் நூறு மடங்கு விதைச்சது நிமித்தம், தண்ணி இல்லாத இடத்துல விதைச்சது நிமித்தம் அவன் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டான்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, ஆபிரகாமுக்கு கொடுத்த பலன் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கடந்து போகிறது. ஹல்லேலூயா. அதான் உண்மை. நமக்கு மாத்திரம் அந்த பலன் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கும் கர்த்தர் என்ன செய்றார்? அந்த பலத்தை கொடுக்கிறார். நம்ம குடும்பங்களுக்கு கர்த்தர் அந்த பலனை கொடுக்கிறார். ஒரு வீட்டுல ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு, ஒருத்தர் வேதத்தை வாசித்து, ஒருத்தர் குடும்பங்களுக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு பாருங்க, மகா பெரிய பலனை கர்த்தர் கொடுப்பார். இந்த வசனம் அப்படியே பிள்ளைகளுக்கு கர்த்தர் நடத்துவார், சகோதரர்களுக்கு நடத்துவார். எந்தெந்த காரியங்கள்ல யாருக்காகலாம் நீங்க வேண்டுதல் செய்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்னா இந்த வார்த்தையின்படியே கொடுத்து நடத்துவார். ஹல்லேலூயா. பாருங்க, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய வார்த்தை இல்ல? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், அதனாலதான் இந்த வார்த்தை நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பலனற்று போயிடாதீங்க, பலத்தோட இருங்க. எப்படி இருந்தாலும் கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், கர்த்தர் எனக்கு கேடகமா இருப்பார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, கர்த்தருக்குள்ள பலத்தோட ஓடுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்வார், மகா பெரிய பலனை தந்து கர்த்தர் நடத்துவார். ஆபிரகாமின் தேவன் உங்களுடைய தேவன், ஆபிரகாமின் தேவன் இந்த தேசத்துக்கெல்லாம் தேவன், ஆபிரகாமின் தேவன் நம்ம குடும்பத்துக்கு தேவன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் நம்ம கூட என்ன செய்யறாரு? இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் திகச்சு போய், திக்கட்டு போய், பயந்து போய், அவனுக்கு ஒரு கேடகம் இல்லை, பலன் இல்லாம இருக்கும்போதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தை என்ன செய்யறாருன்னா ஆபிரகாமுக்கு கொடுத்து தேற்றுகிறார். ஹல்லேலூயா. ஆஹ் இந்த காரியம் நடந்த பின்பு, இந்த பதினஞ்சாவது ஆதியாகமத்துல பதினஞ்சு ஒண்ணுல பாருங்க, இந்த காரியம் நடந்த பின்பு அப்படின்னு சொல்லப்பட்டுதான் அவன் ஊழியம் செய்ததுக்கு அப்புறம் தான் அந்த வார்த்தை கர்த்தர் என்ன செய்யறாரு? கொடுக்கிறார். நீ பயப்படாதே ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்னு சொல்றாரு. நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன்னு சொல்றாரு. இன்றைக்கு நம்மளுக்கும் அதே சூழ்நிலை நம்ம இருப்போம்ல, அதுக்காகவும் நம்ம கர்த்தர் இந்த வார்த்தை என்ன செய்யறாரு? அதனால நமக்கு கொடுக்கிறார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. பயந்து கொண்டு இருக்கிற காரியத்துல கட்டாய கர்த்தர் ஒரு பலனை தருவார், கட்டாய கர்த்தர் ஒரு கேடகத்தை தருவார். அவர் பலனுள்ள தேவன், பலத்தின் ஆவிய கர்த்தர் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா. அவர் ப பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். பயத்தின் ஆவியை தரல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், நம்ம குடும்பத்தோடு இருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், பயப்படாதீங்க. எந்த காரியத்தையும் நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசிங்க, நம்பிக்கையா இருங்க. அப்பதான் ஆண்டவர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை பூரணமாய் நடத்த முடியும். நான் உனக்கு கேடகமா இருக்கேன்னு சொல்ல முடியும். நான் உனக்கு பலனா இருக்கேன்னு சொல்ல முடியும். நீங்க பயப்படாதீங்க, தைரியமா பேஸ் பண்ணுங்க. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை படைத்தவர் இருக்கிறார், என்னை உண்டாக்கினவர் கூட இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யுங்கன்னா மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. சோமனோமா முழங்கால் படியிடுங்க. ஆஹ் அவருடைய சமூகத்துல நீங்க கண்களை மூடி ஒருமனப்பட்டு நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு கட்டாயம் ஒரு பலனை தருவார், ஒரு கேடகத்தை தருவார். ஆமீன். ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆமீன். ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் சப்பா. இந்த வேளையிலும் கூட என் தகப்பனே நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கேட்ட வார்த்தையின்படியே கர்த்தர் ஆமீன் துதிக்கிறப்பா, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துல கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நீர் கட்டாயம் ஆண்டவர் இந்த வார்த்தையின்படியே நடத்துங்கப்பா. எந்தெந்த பிள்ளைகள்லாம் கேடகம் இல்லாமல் இருக்கிறார்களோ, பாதுகாப்பு இல்லாமல் தவிக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் கேடகமா இரு இருப்பீராக. என் துதிக்கிறோம். எந்தெந்த பிள்ளைகள் பலன் இல்லாம இருக்கிறாங்களோ அந்தந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆமென் துதிக்கிற மகா பெரிய பலனா இருக்கும்படி ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே துதிக்கிற துதிக்கிற யாரெல்லாம் இந்த செய்தியை பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அந்த சமூகத்துல ஆண்டவரே ஆமென் துதிக்கிற இந்த காரியத்துல நான் ஒரு வேண்டுதலோடு இருக்கிறேன் என்று சொல்லி எந்தெந்த பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள்லாம் கர்த்தர் நீர் பலப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். போக்கிய வரத்தை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல கர்த்தருடைய ஆமென் துதி வேலி அடைப்பு உண்டாயிருக்கட்டும் ஏசப்பா. வீட்டை சுற்றிலும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. ஆமென். இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல ஆமென் துதிக்கிற கடைகள்ல வேலை செய்யற இடங்கள்ல ஆமென் ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென் பிள்ளைகளுடைய காரியத்துல ஒரு பலன் உண்டாகட்டும். ஆமென் துதிக்கிற துதிக்கிற எந்தெந்த காரியத்துல கேட்டாலும் கர்த்தர் அந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே துதி ஒரு மகாபெரிய பலனை கட்டளையிட்டுருங்கப்பா. தீமைக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க, பாவத்துக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க, சாபங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் விலக்கி பிள்ளைகள் குடும்பங்களை கர்த்தர் நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று செபிக்கிற ஏசப்பா. என் ஆவியானவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கேட்ட வார்த்தையின்படியே கட்டாயம் இந்த பிள்ளைகளை கர்த்தர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.